ஸோ நம்ம வந்து ஃபைனலாக வந்து இங்கே வந்துட்டோம். ஸோ இவர் நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இப்போது. சரி, இங்கே இங்கே வந்து அவர் ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வராமல் இருந்தால் இவரோட நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு கான்டாக்ட் பண்ணி இந்த ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணுங்கள்.
Yeah, yeah, yeah.
இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்மர்க் மேலேயே இருக்குது. ஸோ இங்கே பாருங்க ஃபாக் எப்படி இருக்குன்னு. ஸோ வாங்க நம்ம வந்து நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போவோம். Your name brother?
Naseer, Naseer.
Naseer. Yeah. So நம்ம வந்து போக வேண்டிய இடத்துக்கு போவோம். அடுத்து நான் உங்ககிட்ட வந்து வீடியோவில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குல்மர்க் தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப். சார் உங்கள் name?
My name is Iqbal Ansari.
Madam name?
My name is Samina Ansari.
Hi madam. Hi. So உங்களை நான் யூடியூப் சேனலில் போடுறேன், சரி Watch பண்ணுங்க.
Best of luck. Best of luck.
Thank you sir, thank you. So இங்கே பாருங்க ஃபாக் எப்படி இருக்கு. ஸோ அப்படியே பேக்கில் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ my God. So வாங்க நம்ம அந்த இடத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம நடந்து வந்த பாதை சுத்தமாக தெரியல, ஃபுல்லாக ஃபாகு பின்னாடி பாருங்க. நடந்து வந்த பாதை சுத்தமாக தெரியல. நடந்து போயிட்டுருக்கோம் இன்னும் கொஞ்சம் தூரத்தில். ஸோ நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பார்க்கணும்னு நினச்சேன் இந்த அந்த ஸ்னோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான். ஸோ நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குதிரையில் போக போகிறோம். அந்த ஸ்னோ இருக்கிற இடத்துக்கு குதிரையில் போக போகிறோம். இந்த ரோப் கார் கேட்டால் ரோப் கார் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இதில் போகிறேன். Bye friends, continue. Bhaiya where is the snow Bhaiya?
Your mountain is the top.
Oh,
You are snow.
how many time?
You are thirty-five minutes.
The thirty five minutes drive.
Yeah.
Shortcut, any shortcut? No.
No, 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 sir.
All horse is this come this side only. Huh?
Huh?
All horse this side only coming.
Yeah, yeah, yeah.
A T V ride kitna rupees bhaiya?
A T V?
हाँ, Two thousand.
two thousand. Yeah, per person.
Oh.
You are only forty-five minute ride.
ஆ ஆ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்னோ தெரியுது. இன்னும் நம்ம மேலே போகணும். இதெல்லாம் ஸ்னோ தான், வெள்ளை வெள்ளையாக தெரியுதுலாம். ஸோ இது பாருங்க. ஸோ நம்ம இன்னும் மேலே போக வேண்டியது இருக்குது. ஸோ நான் பார்த்துட்டு ஆக்சுவலாக ஆஃப் அன் ஹவர் இந்த குதிரை மேலே வரேன். இங்கே தான் வந்திருக்கோம். இன்னும் டாப் போனால் இன்னும் நிறைய ஸ்னோ இருக்குன்னு சொல்கிறாப்புல. ஆ பார்ப்போம். இதை பாருங்க இந்த குதிரையை.
பாருங்க ஸ்னோவை, பூரா ஸ்னோ. இங்கெல்லாம் பாருங்க ஃபுல்லாக ஸ்னோ இருக்குது. ஸோ இன்னும் மேலே போனால் நிறைய இருக்குன்னு சொல்கிறாப்புல. ஆ போய் பார்ப்போம். இந்த குதிரைக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ஏடிவி ரைடில் வரணும்னா two thousand five hundred, ஜிப்லைனில் அந்த ரோப் காரில் வரணும்னா தௌசண்ட் ருபீஸு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதில் நான் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், நம்ம இந்த இடத்துக்கு போய் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே பாருங்க ஐஸ் கட்டிய. ஸோ இப்போ நம்ம ரொம்ப நாள் கனவு இது. இங்கே பாருங்க. ஸோ இப்போ வந்து அந்த ஸ்னோஃபால் பெஞ்சிட்டு இருக்கு லைட்டாக. உங்களுக்கு அது தெரியுதான்னு தெரியல. ஸோ லைட்டாக பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க. ஸோ நம்ம இன்னும் உள்ளே போய் இப்போ காட்டுறோம், உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. ஸோ இங்கே பாருங்க. ஸோ நம்ம வந்து ஐஸ் கட்டில் நடந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். இன்னும் மேலே போனால் ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மேலே போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஸோ நம்மளோட இந்த காஷ்மீர் ட்ரிப்பை வந்து ஓ அதாவது ஃபுல்லாக பெய்யலைங்க. எங்கேயாவது ஒரு காலி இடம் இருந்துச்சுன்னா அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி எதுவுமே இடமே இல்லை. இருங்க, இதுக்கு மேலே போய் பார்ப்போம். இதுக்கு மேலே ஒரு மாதிரி தரமட்டமாக இருக்க மாதிரி இருக்குது. மேலே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக வழுக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ நாள் கனவு. ஆ ஸோ இப்போ இவ்வளோ தான் ஸ்னோ இருக்குது. இன்னும் வந்து ஒரு டூ த்ரீ மந்த் ஆகுமா. இந்த நவம்பர் ஸ்டார்ட் ஆகிற டைம்லாம் பயங்கரமாகிடுமா. ஸோ இப்போதைக்கு இங்கே பாருங்க. ஓ அப்பா செமையாக வழுக்குது. ஸோ அந்த இடத்துல ஏறி பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டாப்பாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு எடுக்காமல் போனா எப்படி? இங்கே வந்து மழை பெய்யுது. இங்கே பாருங்க, ஸ்னோவில் நான் வலிக்கிட்டு போகிறேன். இங்க பாருங்க ஸ்னோ.
கூப்பிட்றாங்க வர மழை பெய்யுது சீக்கிரம். அந்த நம்மளை கூப்பிட்டு வந்த அந்த குதிரைக்கார் வந்து வந்துருங்க, மழை பெய்யுது கீழே போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வந்துட்டோம். வந்துட்டு இந்த வீடியோ கூட எடுக்காமல் போனால் அப்புறம் எப்படி? அதனால ஸோ கொஞ்சம் லைட்டாக வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஐயோ மோசமான இடத்துல வந்து மாட்டிக்கணும் போலதுங்க. ஐயோ எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நான் மட்டும் மாட்டிக்கினேன். ஐயோ கீழே விழுந்துட்டேன், கீழே விழுந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்ததை ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம். ஸோ அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். இங்கே பாருங்க, தண்ணிலாம் தண்ணி போகணும். பயங்கரமாக கீழே விழுந்துட்டேன். ஸோ ட்ரெஸ்லாம் ஒரு மாதிரி மோசமாயிடுச்சு. ஆ welcome. ஐயோ இங்கே பாருங்க, ரெயின் கோட்லாம் பாருங்க. ஆ ஆ ஃபுல்லாக கீழே விழுந்துட்டேன். ஃபைனலாக
आठ बना तो चार।
इसमें रखो। क्या इसका फोटो है?
ஓகே. ஸோ முடிச்சிட்டு எல்லாரும் ஒன்றா கிளம்பிட்டோம்.
Back.
இங்கே இருக்க நிறைய பேர் எல்லாம் ஒன்றா கிளம்பிட்டோம்.
Hello, wait back.
One second.
अरे भाई इसको हटाना।
ஆ பாருங்க.
भाई सुन, ये रिपोर्ट आप भी जाता।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய். இது நம்ம ECR VIJAY VLOGS. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஆப்பிள. ம் இங்கே பாருங்க ஆப்பிள். ஸோ ஃபுல்லாக ஆப்பிள். அந்த ஓனர்கிட்ட கேட்டு நம்ம இப்போ உள்ளே வந்து எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்க ஃபுல்லாக. ஸோ ஆ இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஆப்பிள் தான். ஸோ இங்கே ஓ my God, நம்ம ஒரு ஆப்பிள் அறுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆ இங்கே பாருங்க, ஓ இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஆப்பிள் தான். ஸோ வெயிட் பண்ணுங்க, ஒரு நல்ல பெரிய ஆப்பிளை அறுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். கீழே ஃபுல்லாக ஆப்பிள் தாங்க, கீழே ஃபுல்லாக ஆப்பிள் தான் கொட்டி கிடக்குது. ஆ இங்கே பாருங்க. ஓ ஏதாவது ஒரு நல்ல ஒரு நல்ல மரத்துலேருந்து பெரிய மரமாக எடுத்து அந்த பெரிய மரத்துலேருந்து ஒரே ஒரு ஆப்பிளை எடுத்து நான் அப்படியே லைவாக சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்க. ஓ இங்கே பாருங்க, ஃபுல் ஆப்பிள். இந்த ஆப்பிள் எடுப்போம். ஸோ ஒரு ஆப்பிள். ம் செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, ஓ, வந்துருச்சு. அவங்ககிட்ட இதுக்கான காசு கொடுத்துருவோம். ம் ரொம்ப நாள் ஆசைங்க இதெல்லாம் நான் பார்க்கணுன்னு. ம் இங்கே பாருங்க, இது இந்த இடம் ஃபுல்லாகவே ஆப்பிள் பிளான்ட் தான். ஸோ இங்கே பாருங்க, கீழே ஃபுல்லாக பாருங்க ஆப்பிளை, கீழே ஃபுல்லாக ஆப்பிள் தான் கொட்டி கிடக்குது பாருங்க. ஃபுல்லாக ஆப்பிள் தான். ஏ க்ரீன் ஆப்பிள் இருக்குப்பா இங்கே, க்ரீன் ஆப்பிள்.
உலகில் உள்ள அழகான இடங்களில் உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நான் உங்கள் E C R Vijay. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம உத்தரகாண்டில் பஞ்ச் ஜம்பிங் போயிருக்கோம். மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். Thank you.